Hello friends, welcome back to R P J P vlogs. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களோட இன்றைக்கி வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். நைட்டே கனி காணுதல் நிகழ்ச்சிக்காக ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தூங்க போயாச்சு. காலையில் பன்னெண்டு மணிலேருந்து எல்லோரும் எந்திரிச்சு ஒவ்வொருத்தராக வந்து பார்த்தோம். இதோட டீட்டெயில் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் லிங்க்கை கிளிக் பண்ணி பார்த்துட்டு வந்துடுங்க. இன்றைக்கான வீடியோ லஞ்ச் மெனு வீடியோ தான். ஃபுல்லாக வந்து காட்டியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரிசியை வந்து ஊற வச்சுருக்கேன், அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அடுத்து துவரம்பருப்பு சாம்பாருக்காக பருப்பை கழுவி எடுத்து அதை குக்கரில் சேர்த்துக்கிறேன். நைட் கனி காணுதலுக்காக துவரம்பருப்பு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் தான் எடுத்து சாம்பார் வைக்கிறேன். அடுத்து ரெண்டு மூணு தக்காளி கீறிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி குக்கரை அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு விசில் விட்டு நேச்சுரலாக கூலாகட்டும். அதுக்கப்புறமா திறந்து பார்த்துக்கலாம். இந்த டைமில் காய்கறியெல்லாம் கட் பண்ணி அதை தாளித்து விட்டுடலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேன். கூடவே ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதுவும் பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் பத்து போல் முழுசாகவே சேர்த்துக்கிறேன். சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன காய்கறி இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. காய்கறியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். காய்கறியில் இருக்க கொஞ்சம் தண்ணி கூட இல்லாமல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து காய் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் காய் வேகிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். இது வீட்டிலே அரைச்சனால காரம் வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா காரம் செக் பண்ணிவிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா சாம்பார் தூளோட தனி மிளகாய் தூளும் சேர்த்து போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுக்குறேன். சாம்பார் தூள், காய்கறி எல்லாமே எண்ணெயிலேயே வெந்து வரணும். இந்த டைமில் நான் சாப்பாடு அடுப்பில் வச்சுக்கிறேன். நான் சாப்பாடு வடித்து சாப்பிடுவேன். அதனால் சாப்பாட்டை வந்து தண்ணி நிறைய வச்சு வடிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். இப்போது பருப்பு வெந்து வந்துருச்சு. நேச்சுரலாக கூலானதும் அதோட தண்ணியை வடித்து எடுத்துக்கிறேன். இப்போது காய்கறியில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் வடித்து வச்சுருக்க தண்ணியை ஊற்றிக்கிறேன். இந்த தண்ணியிலேயே வேகட்டும் காய். அதுக்குள்ளே வந்து பொரியலை தாளித்து விட்டுடலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடலப்பருப்பு சேர்த்துக்கிறேன். பொரியலுக்கு கடலப்பருப்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அங்கங்கே கடிப்படுறப்ப.
கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்துக்கிறேன். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். சாப்பிடும்போது பார்த்து சாப்பிடணும். பீன்ஸும் பச்சை மிளகாயும் ஒன்றாவே தெரியும். கலந்து கொடுத்துட்டு பீன்ஸ் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு தடவை கலந்து கொடுத்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து கொடுத்துட்டு இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கணும். அதுலேயே வந்து வெந்து வந்துடும். நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு நீங்கள் வேக வச்சுக்கலாம். நான் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். சீக்கிரமாக வந்து குக் ஆகிடும். மூடி போட்டு மூடி ரெண்டு நிமிஷத்துலேயே தண்ணி வற்றி வந்துடும். அப்போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடிக்கணும். இடையில இடையில காயை கிளறி கொடுக்கணும். இப்போது சாம்பார் பாதி அளவுக்கு வந்துருச்சு. பருப்பை கடைஞ்சி எடுத்துக்கிறேன். லைட்டாக கடைஞ்சா போதும். நல்லா ஆல்ரெடி மசிய வெந்து வந்துருச்சு. கடைஞ்சி எடுத்ததை இதை வந்து நான் காய்கறியோடு சேர்த்து சேர்த்துக்க போகிறேன். இப்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் கொதிக்கும். அதனால் தண்ணி தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடி வேகட்டும் ரெண்டு நிமிஷம் அளவுக்கு. இந்த டயத்தில் நான் பாசிப்பருப்பு பாயசத்துக்கு பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கிறேன். பாசிப்பருப்பு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கப்பில் முக்கால் கப் அளவுக்கு இருக்கும். அதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் வந்து கிளறிக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும்போதே வந்து ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறமா கழுவி எடுத்துக்கலாம். இப்போது சாதம் வெந்துருச்சு. நான் வடித்து எடுத்துட்றேன். இப்போது கழுவி எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பை குக்கரில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு ஒரு நாலு விசிலாவது விடணும். அப்போ தான் நல்லா மசிய வெந்து வரணும். பீன்ஸ் கேரட் பொரியலுக்கு ரெண்டு நிமிஷம் அளவுக்கு ஹை ஃப்ளேம்லேயும் ஒரு நிமிஷம் அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயும் வச்சு குக் ஆனதுக்கப்புறமா காய்கறி எல்லாம் வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கிறேன். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பீன்ஸ் கேரட் பொரியல் தயாராகிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அடுத்து சாம்பாரில் ஒரு பாக்கு சைஸ் அளவுக்கு புளியை மட்டும் கரைச்சி உள்ளே சேர்த்துக்கிறேன். நல்லா கொதித்து வரட்டும். இது சாமிக்கு படைக்கிறதுனால நெய் சேர்த்துக்கிறேன், ஒரு டீஸ்பூன் மட்டும்.
அவ்வளோதான். இறக்க போகிற டயத்தில் மல்லி இலை சேர்த்துக்கிறேன். சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்க தேங்காய் சேர்த்துக்கணும். அவ்வளோதான், சாம்பார் தயாராகிடுச்சு. இப்போது ரசத்துக்கு ரெடி பண்ணணும். ஒரு ஒரு இடி உரலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை எடுத்து தட்டிக்கிறேன். தட்டினதுக்கப்புறமா ஒரு பத்து மிளகு இருக்கும், அதையும் சேர்த்து தட்டிக்கிறேன். ரெண்டையும் கலந்து கலந்து ஒன்றும் பாதியுமாக வந்து நல்லா தட்டி எடுத்துக்கணும். தட்டி சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு வந்து ரசத்துக்கு நல்லாயிருக்கும், கெட்டும் போகாது. இப்போது பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டையும் சேர்த்து தட்டிட்டு ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். எல்லாம் நாலும் சேர்த்து நல்லா கலந்து கலந்து இடி உரல்லே இடித்து எடுத்துக்கிறேன். எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இது கூட தக்காளியும் சேர்த்துருக்கேன். தக்காளி பழுத்த பழமாக இருக்கணும், அதையும் கரைச்சி எடுத்துருக்கேன். நம்ம இடி உரலில் இடித்த மசாலா எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கிறேன். ஒரு சிலர் வந்து தாளிக்கும் போது போடுவாங்க அந்த ஜீரகம் மிளகு எல்லாமே. நான் எல்லாத்தையும் மொத்தமாக வந்து கலந்துருவேன். இந்த மாதிரி ஒரு தடவை வந்து செஞ்சு பாருங்கள். எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ரசம் தாளிப்பு கொடுத்தரலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். கடுகு சேர்த்துக்கிறேன். நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மூணு வரமிளகாய் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். கையிலேயே வந்து பிச்சு கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்க அந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து புளி தண்ணியோடு ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். புளி எந்த அளவுக்கு புளிப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது கொதித்து வந்துடக்கூடாது. லைட்டாக நுரக்கட்டி வரும்போதே மல்லி இலை தூவி இறக்குனா ரசம் தயாராகிடும். பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போது லைட்டாக நுரக்கட்டி வருது. மல்லி இலை தூவிக்கிறேன். மல்லி இலை தூவிட்டு அவ்வளோதான். இதை ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடிடணும். அதோட சூடு அப்படியே இருக்கணும். அப்போ தான் வந்து ரசம் டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்து.
பாசிப்பருப்பு பாயசத்துக்கு முக்கால் கப் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமாக தண்ணி விட்டு அது கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும், பாகுபதம் தேவையில்லை. இப்போது ஒரு மூடி அளவுக்கு தேங்காயை துருவி எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் எடுக்கிறதுக்காக பாசிப்பருப்பு பாயசத்துக்கு நான் தேங்காய் பால் சேர்க்குறேன். கூடவே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து தண்ணி சேர்த்து இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். ரெண்டு பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போது பாசிப்பருப்பு நாலு விசில் விட்டு நேச்சுரலாக அடங்கிருச்சு. கூலானதும் அதை ஒரு மேசர் வச்சு மசிச்சு எடுத்துக்கிறேன். லைட்டாக மசிச்சா போதும். லைட்டாக மசித்ததும் இதை அடுப்பில் வச்சு மறுபடியும் வந்து கொதிக்க விட்டுக்கலாம்.
அடுப்பில் வச்சதுக்கப்புறமா இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். கரைஞ்சா மட்டும் போதும், பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் நல்லா கொதித்து வந்ததும் நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் இல்லாட்டி நீங்கள் நார்மலாக காய்ச்சி வச்சுருக்க பால் எதுனாலும் வந்து சேர்த்துக்கலாம். அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் தேங்காய் பால் சேர்த்து தான் செய்வேன் எப்போவுமே. நார்மலாக பால் சேர்த்து செய்யும்போது அது சீக்கிரமாக வந்து கெட்டியாயிடும். ஆனால் தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது அதோடய ஃப்ளேவர் வந்து எப்போவுமே அப்படியே இருக்கும், கன்சிஸ்டன்சி வந்து மாறாது. இப்போது தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். பால் சேர்த்ததும் ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வைக்க தேவையில்லை, ஜஸ்ட்டு சூடானா மட்டும் போதும். இறக்கி வச்சிடலாம். நல்லா ஒரு தடவை கிளறி கொடுத்துட்டு லைட்டாக கொதி வந்ததும் இறக்குனா பாசிப்பருப்பு பாயசம் தயாராகிடும். அடுத்து பருப்பு வடைக்கு ஒரு மிக்சி ஜாரில் நாலு பச்சை மிளகாய், பத்து பன்னெண்டு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இதெல்லாம் அரைச்சிட்டு சேர்க்கும்போது அங்கங்கே பச்சை மிளகாயெல்லாம் கடிப்படாது. ஒரு மணி நேரமாக கடலப்பருப்பை ஊற வச்சு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறி வரட்டும். கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுக்கிறேன். அதை லைட்டாக வந்து ஃப்ளேவருக்கு கடைசியாக வந்து சேர்த்துக்கலாம். அதை அரைக்கலை. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைக்கணும். கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். பாதி அரைஞ்சதும் இது கூட வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பையும் சேர்த்து அரைச்சி மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். நம்ம எடுத்து வச்சுருக்க கொஞ்சம் பருப்பையும் சேர்த்து இதில் கலந்துக்கிறேன். இது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், பத்து பன்னெண்டு, அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க, ஆனால் வந்து இனிப்பு அதிகமாக இருக்கும். வெட்டி வச்சுருக்க கீரை, நான் மணத்தக்காளி கீரை சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கீரை இருக்கோ அதை ஒரு கைப்பிடி அளவுக்கு வெட்டிட்டு இதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து கொடுத்துக்கிறேன். நல்லா கலந்து கொடுத்துட்டு இது மாதிரி பால் பாலாக பிடிச்சி வச்சுட்டா நம்ம போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டக்குன்னு எண்ணெய் காஞ்சதும் நம்ம போட்டு எடுத்துடலாம். அதுக்காக எல்லாத்தையும் பாலாக பிடிச்சி எடுத்து வச்சுட்டு எண்ணெயை காய வச்சுக்கிறேன். வடைக்கு எண்ணெய் காயிற நேரத்தில் பாசிப்பருப்பு பாயசத்துக்கு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் ரெண்டையும் வறுத்து எடுத்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதில் கிஸ்மிஸ், முந்திரி பருப்பு ரெண்டையும் சேர்த்து கலந்து பொன்னிறம் ஆக விட்டு அதில் சேர்த்துக்கலாம்.
பாயசத்தில்.
நீங்கள் சின்ன சின்னதாக தேங்காயை கட் பண்ணி அதையும் வந்து நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதில் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து செய்யலாம், இல்லை ஜீனி சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்காக இப்போது வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் ரெண்டையும் வந்து பாசிப்பருப்பு பாயசத்தில் சேர்த்தாச்சு. இதை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியதான். அடுத்து வடையை பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சதும் வடையை ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் எத்தனை வடை போடுறீங்களோ அதே மாதிரி தான் அடுத்தடுத்த பேட்சுக்கும் வந்து அதே மாதிரி அத்தனை வடை போடணும். ஃபஸ்ட்டு ஆறு வடை போட்டுக்கிறேன். அதே மாதிரி தான் செகண்ட் பேட்சுக்கும் ஆறு வடை போட்டு எடுத்தால் தான் அந்த அந்த ஹீட்டோட தன்மை மாறாமல் இருக்கும். எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வடை போட்டு எடுத்துக்கோங்க. இடையில பெரட்டி கொடுத்துட்டு நல்லா செவந்து வந்ததும் வடையை எடுத்துடலாம். அவ்வளோதான், பருப்பு வடை தயாராகிடுச்சு. அடுத்த பேட்சும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்ததுக்கப்புறமா அதே எண்ணெயிலேயே அப்பளமும் பொரித்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், சிம்பிளாக தயாராகிடுச்சு எங்களோட லன்ச் மெனு. என்னென்ன சமைச்சோம் அப்படிங்கிறத ஓரலாக பார்த்துடலாம். அப்பளம், பருப்பு வடை, தயிர், முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்ட சாம்பார், பீன்ஸ் கேரட் பொரியல், ரசம், சாதம், பாசிப்பருப்பு பாயசம். அவ்வளோதான். சாமிக்கு படையல் வச்சிடலாம். முந்தின நாளே அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுட்டேன். இப்போது குலதெய்வ செம்பில் நிற செம்பு தண்ணியில் கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துக்கிறேன். ஒரு ரூபா காயின் துளசி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து சும்மா வைக்கக்கூடாது, அதுக்காக இதை எடுத்து பூஜை ரூமில் வச்சிடுறேன். இப்போது தீபமெல்லாம் ஏற்றிக்கிறேன். ஒன்று மூணு இந்த மாதிரி தீபம் ஏற்றிக்கலாம். சுவாமி படங்களுக்கும் விக்கிரகங்களுக்கும் பூ வச்சுட்டு இப்போது தசாங்க கோன் பொருத்தி வச்சுக்கிறேன். இது ரெடிமேடாகவே கிடைக்கிது தசாங்க கோன், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது படையல் போட்டுடலாம். ஒரு தாம்பாளத்தில் இலை வச்சு தண்ணி போடாமல் வந்து இலைக்கு சாதம் போடக்கூடாது. புதுசாக வாங்கின கல்லுப்பு, கல்லுப்பை எப்போவுமே சாமிக்கு படைக்கும்போது கையில் படைக்கக்கூடாது, ஸ்பூனில் தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி வாங்கினது புது வருஷத்தில் முதல் முதலாக வந்து மஞ்சத்தூளும் கல்லுப்பும் தான் வாங்கணும். இப்போது சாதம், சாம்பார், வடை, பாயசம், அப்பளம், பொரியல் எல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சி சாமி கும்பிட்டதுக்கப்புறமா சாப்பிட்டாச்சு.
முந்தின நாளே கனி காணுதல் நிகழ்ச்சிக்காக ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி நான் கனி காணுதல் எப்படி அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், எப்படியெல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியாவோட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்னும் பார்க்காதவங்க போய் பார்த்துக்கோங்க. சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு சைவ சமையல் எல்லாமே வந்து நான் விலாகாக வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத என்கிட்ட வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஆல்ரெடி கனி காணுதல் வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி இருந்துச்சு விலாக் அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங் this video.